குரு குரு சாட்சாத் பரபிரம மகேஸ்வரா தஸ்மை ஸ்ரீ குருவே குரு நமக. நம சிவாய நம சிவாய நம. மூணாவது தீட்சை, மூணாவது தீட்சையினுடைய பலன் உங்களுக்கு சகல தோஷங்கள் நீங்கிரும். இந்த ரெண்டு தீட்சையிலே சகல தோஷங்கள் நீங்கிரும். நீங்கள் சொல்லக்கூடிய உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் யாவும் நீங்கிறதுக்கு மூணாவது தீட்சை சொல்கிறாரு. இதை நல்லா கவனமாக கேட்கணும். நான் மெதுவாக சொல்கிறேன், உங்கள் காது கிட்ட வச்சு கேட்கணும். இந்த தீட்சை வந்து முக்கியமான பலன் கொடுக்கக்கூடியது. உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் பட்ட துன்பத்துக்கு கண் திறக்கக்கூடிய தீட்சை இந்த மூணாவது தீட்சை சிவ தீட்சையில். இந்த தீட்சையில் கவனமாக கேட்டு பலன் பெற்று கொள்ளுங்கள். நான் பெற்ற இன்பம் வையகமே பெறட்டும் உங்ககிட்ட சொல்கிறேன். ஞான மார்க்கத்திலிருந்து நான் சொல்கிறேன். இது அவசியமாக நீங்கள் கேட்டு நல்ல முறையாக பலன் பெறுங்கள். இது வந்து யாதொரு துன்பம் நேராமல் இது காத்து கொடுக்கும் உங்களுக்கு. உங்கள் வாழ்க்கையில் சீரும் சிறப்புமாக இருப்பதற்கு இந்த மூணாவது தீட்சை எடுக்கிற காலத்தில் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள்லாம் நீங்கி செல்வம் ஓங்கி நிற்கும். இந்த தீட்சையை கவனமாக கேட்டு இது பயன்பெறுங்கள். இது வந்துட்டு ஆதி காலத்தில் சித்தர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் வனசஞ்சாரம் செய்து வனத்துக்குள்ளிருந்து இந்த தீட்சைகள் எடுத்து அந்த பக்குவ நிலையை மானிடருக்கு அவங்க வாழுறதுக்காக சொல்லியிருக்கிறாங்க. இதை நீங்கள் கேட்டு பயன்பெறலாம். இது அப்படி பயன்பெறும்போது உங்கள் வாழ்க்கையில் சீரும் சிறப்புமாக இருக்கும். இது வந்து உற்ற உற்று நோக்கணும். இது வந்து உற்று நோக்கினால்தான் சூரியனை போல் பலவிதமாகும், சந்திரனை போல் ஒளி வீசும். உங்கள் மனதுக்குள் இருக்க சஞ்சலங்கள் நீங்கும், கவலைகள் மறக்கலாம். இது வந்து ஞான மார்க்கத்துக்கு போகும்போது இது ஞானம் என்பது அவ்வளோ சீக்கிரம் வராது. நீங்கள் கடுமையாக தவம் இருந்து அந்த ஞானத்தை பிடிக்கணும். அப்படி தவம் இல்லாமல் இல்லறத்தை சேர்த்து அவங்க சொல்லியிருக்காங்க. இல்லறத்தில் கிடைக்கக்கூடியது நல்லறத்தில் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது கவனமாக கேட்டு பலன் பெறுங்கள். சிவசிவாய சிங் சிவா, சிவசிவாய சிங் சிவா நமகா. ஓம் சிவசிவாய சிங் சிவா நமகா. சிவசிவாய சிங் சிவாய நமகா. சிவசிவாய சிங் சிவாய நமகா. சிவசிவாய சிங் சிவாய நமகா. ஓம் சிவசிவாய சிங் சிவா சிவ் நமகா. சிவசிவாய சிங் சிவா சிவ் நமகா. சிவசிவாய சிங் சிவாய நமகா. இந்த மந்திரத்தை ஒரு மண்டலம் சொல்லணும். மூணாவது மண்டலம் சொல்லும்போது இந்த மந்திரத்தை நீங்கள் கவனம் வச்சு சொல்லணும். இது சொல்லுற காலத்தில் உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்க துன்பம், இது ஒரு மண்டலம் செய்யும்போது உங்கள் துன்பங்கள் நீங்கி துரத்தோடும், இன்பம் நிலைச்சு நிற்கும், செல்வம் பெருகி ஓங்கி நிற்கும். இந்த மந்திரத்தை கவனமாக இருந்து சொல்ல வேண்டும். சொல்ல காலத்தில் உங்கள் குடும்பங்கள் சிறு துவங்கி இருக்கும். கல்யாணம் பண்ணாமல் இருந்து இந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணி பண்ணி முடிச்சிங்கன்னா சிவதீட்சை முடிஞ்சிட்டு அப்புறம் கல்யாணம் ஆகி அந்த குழந்தை பிறந்துச்சுனால் உங்களுக்கு சீரும் சிறப்புமாக இருக்கும், ஞான குழந்தையாக இருக்கும். இதுதான் ஞான குழந்தை பிறக்கக்கூடிய டைங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் அந்த வந்துட்டு வெற்றி பண்ணாமல் உங்களுடைய சீரும் சிறப்புமாக இருப்பதற்கு இந்த மந்திரத்தை சிவதீட்சையை அந்த பதினஞ்சு தீட்சையை முடித்த பிறகு நீங்கள் வந்து அடுத்த நான் சொல்லிக் கொடுக்கிறபடியே நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் ஒரு மனுஷனாக வாழறதுக்கு கற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கே தெரியும், உங்கள் மனசுக்குள் இருக்கக்கூடிய துன்பங்கள் அகன்று இன்பம் வரும்போது உங்கள் அறிவு வளரும். உன்னிப்பாக கவனத்துக்குள்ளே உங்கள் கவனச்சித்தி ஓடும். இந்த கவனச்சித்தி ஓடும்போது நீங்கள் இங்கே இருந்துக்கிட்டேவும் அந்த ஆள் இருப்பாரா இல்லையான்னு என்று தெரிஞ்சுக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். மனதுக்குள் எந்த சஞ்சலமும் இருக்காது. உண்மையானபடிக்கு நடக்கும். ஒவ்வொரு காரியங்களும் சத்தியபடிக்கு நடக்கும். நல்ல நண்பன் கிடைப்பான், உற்றார் உறவினர்கள் கிடைப்பார்கள். துன்பம் இருக்கவன் தள்ளி ஓடிடுவான், இன்பத்தை கொடுக்குறவன் கிட்ட நெருங்கியிருப்பான். அதுக்காக வந்துட்டு இந்த காலத்தில் கலியுகம் இந்த மந்திரத்தை ஆறுகிட்டு வாய் விட்டு சொல்லிடாதீங்க. வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, கேட்டு அவங்க பலன் பெறட்டும். நீங்கள் வாய் விட்டு நான் சொன்ன மந்திரத்தை வெளியே சொல்லக்கூடாது. இது வந்து சித்தருடைய மரபு மந்திரம். இது வந்து கவனமாக இருந்து வந்து வெளியே சொல்லக்கூடாது. இந்த மாதிரி யாரும் சொல்ல மாட்டாங்க. நான் சொல்லி வருகிறேன்னு சொன்னால் நான் பெற்ற இன்பம் வையகமே பெறட்டும் என்று இந்த நமோ நாராயணா என்று ஒரு ஒரு மந்திரம். அந்த மந்திரத்தை வந்து உலகமெல்லாம் கேட்க முடிய கோபுரத்து மேலிருந்து சொன்னார் அவர். அது மாதிரியாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த மந்திரத்தை நீங்கள் கவனமாக கேட்டு பலன் பெறுங்கள். இது மாதிரியாக இந்த மந்திரம் சொல்லு காலத்தில் ரெண்டு நேரம் சொல்லணும். காலையிலும் சொல்லணும், பிரம்ம காலத்திலும் சொல்லணும். நைட்டு வேலைக்கு போயிட்டு வந்து ரொம்ப கசகசானதை குளிச்சுட்டு அந்த விளக்கேற்றி வச்சு உட்காந்து சொல்லணும். ரெண்டு காலம் சொல்லி வரணும். முறுக்கேற்றி ஏற்றிடாதீங்க. அப்படி ஏறிட்டாலும் அதை இறக்கக்கூடிய தந்திரங்கள் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்போம்போது நல்லா உச்சியில் கை வச்சுக்கோங்க. உச்சியை தேய்ச்சிக்கணுங்க. தேய்ச்சி உச்சி இப்படி தேய்ச்சிட்டு அப்புறம் கை வச்சுக்கணும். அப்புறம் நெத்தி இப்படி தேய்க்கணும். அப்படி தேய்ச்சிட்டு அப்புறம் இந்த இடத்துல நல்லா தேய்க்கணும். தேய்ச்சிட்டு அப்புறம் இந்த இடத்துல தேய்க்கணும். இந்த இடத்துல தேய்ச்சிட்டு இந்த சக்கரத்துக்கு நேரெல்லாம் தேய்க்கணும். இப்படி தேய்ச்சி இப்படி எடுத்துட்டு இந்த கீழே அடிவத்துக்கிட்ட தேய்க்கணும். தேய்ச்சிட்டு அப்புறம் இந்த பக்கம் பின்னாடி அந்த மூலாதார சக்கரத்துக்கு நேரம் இப்படி தேய்க்கணும். தேய்ச்சாச்சுன்னா அந்த உங்கள் ஏறினது கீழே இறங்கிடும். இதுதான் மேலே ஏற்றுறது இறக்குறது. ஏன்னு சொன்னால் இந்த மூணு மண்டலத்தில் உங்களுக்கு ஏறிடும். ஏறி முட்டி நிற்கும். அப்போ அந்த முட்டி நிற்கிறது தான் முன்னு கூட அந்த மந்திரத்தை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். அது வந்து பிடனி பக்கத்தில் பகவான் சனீஸ்வரர் இருப்பார். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு தீட்சை. அந்த தீட்சையை நீங்கள் எடுத்து நல்லா முழுமையாக நாற்பத்தெட்டு நாள் சொல்லிட்டீங்கன்னா அதனுடைய பிடி விலகிடும். அப்போ வந்து மேலே ஏறி இறக்குறதுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த வந்து இதுதான் மூலாதாரத்தினுடைய தீட்சை குரு மந்திரம். குரு மந்திரத்தை சொல்லும் காலத்தில் உங்களுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் அந்த இது இருக்கும்போது காதில் இரைச்சல் கொடுக்கும். அந்த இரைச்சல் கொடுக்கும் சொல்லி டாக்டர்கிட்ட போயிடாதீங்க. அதுக்கு அந்த சத்தம் கேட்டால் தான் நீங்கள் வந்து போய் பிரபஞ்சத்தில் உங்களுடைய ஆத்மா வந்து ஐக்கியமாயிடுச்சுன்னு அர்த்தம். ஆத்மாவுக்கும் ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்று சேர்றது தான் அந்த சவுண்டு இருக்கும். அந்த சவுண்டு கேட்டால் கடலில் நம்ம கடல் மையத்தில் போய் நின்னோம்னா அந்த சவுண்டு எப்படி கேட்குறோ அது மாதிரி உங்களுக்கு ரீங்காரம் ஓடிக்கிட்டே இருக்கும். ரீங்காரம் தான் சக்தி. சக்தி இல்லைனால் பலன் இல்லை. சக்தி இருந்தால் தான் பலன் கிடைக்கும். சிவதீட்சை காலத்தில் இந்த சக்தி உங்களுக்கு கிடைக்கணும்னா அபூர்வமானது. வேறு ஒன்றும் கெட்டதெல்லாம் கெட்டதெல்லாம் உங்கள்கிட்ட நாடி வராது, நன்மை நாடி வரும். நல்ல சுகஞ்சேலாக இருப்பீங்க. இந்த தீட்சை செய்கிற காலத்தில் இது இறக்கிறதுக்கு ஏற்றுறதுக்கு ஏற்றுறோம், வாசி தானாகவே மேலே ஏறி போகும். அப்போ வந்து உங்களுக்கு தீப ஒளி கண்ணுக்கு நேராக வந்து க புருவத்துக்கு நேராக நடு சென்டரில் உங்களுக்கு தீப ஒளி தோன்றும். அந்த தீப ஒளியை பார்த்துட்டேவும் இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டு இருக்கும்போது கிர்ருன்னு ஏறி தலை சுற்றுற அப்படி இருந்துச்சுன்னா இது ரொம்ப முடியலாத பட்சத்தில் அதை கீழே இறக்கணும். மூணு நாளைக்கு அப்படி இருக்கும். மூணு நாள் கழித்து அது மாதிரி எடுத்து விட்டீங்கன்னா வேறு ஒரு மூணு தடவை செஞ்சு விட்டால் போதும், தானாகவே மேலே ஏறி தானாகவே இறங்கிடும். அப்போ கண்களை மூடி கொஞ்சம் நேரம் இருந்தீங்கன்னா அந்த ஒளியானது உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி காட்டும். பிறகு கீழே இறங்கும், பிறகு பழையபடிக்கு மேலே ஏறும். இது மாதிரி தான். இது மாதிரி ஒரு தடத்தில் நம்ம நடந்து வரும்போது வருஷ தடவை போகும்போது செடி கொடிகளுமா இருக்கும். அது ஒதுக்கி விட்டு போனால் மூணாவது தடவை போகும்போது ரெண்டாவது தடவை போகும்போது ரொம்ப ஒதுக்கி விட்டுருவோம். மூணாவது தடவை போகும்போது ஃப்ரீயாக போய் அந்த இடத்த பார்த்துட்டு வந்துடுவோம். அதுதான் இது வந்துட்டு ஒரு சங்கு சங்குநாதம் மாதிரி அந்த காதில் ஒலி கிடைக்கும். கிடைச்சிச்சினால் உங்களுக்கு புண்ணியம் செய்தவர்கள் நீங்கள் இருந்து அந்த இதை செஞ்சு மேலே ஏற்றிக்கணும். ஏற்றி வந்தால் ஒரு நாற்பது வயசாக இருக்கவங்க வந்து ரொம்ப கடுமையாக செஞ்சாலும் கூட உங்களுக்கு வந்து உங்களுக்கு அனுபவம் இருக்கிறது. சின்ன வயசில் இருக்கும்போது பத்து இருபது வயசு பதினெட்டு வயசு இப்படி இருக்கவங்கெல்லாம் வந்து கவனமாக இருந்து இது பண்ணணும். ரொம்ப ஓவராக மேலே ஏற்றிடாதீங்க. ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் உட்காந்து அந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க, நல்லா இருக்கும், சீரும் சிறப்புமாக இருக்கும். இதை வந்து இந்த தீட்சை எடுக்கிற காலத்தில் நல்ல சைவ உணவாக சாப்பிடுங்க. நல்ல நல்ல தூங்குங்க. மட்டமலாக்க தூங்கணும். பூரணத்தை பூரணத்தை பார்த்து தான் தூங்கணும். நொட்டாங்கையை தலைக்கு வச்சு இப்படி சாஞ்சு படுத்துக்கலாம். சோத்து கை மேலே இருக்கலாம். அப்போ வரும்போது வலதும் இடதும் நாசி ஓடிக்கிட்டே இருக்கணும். இப்படி படுக்கலாம், இப்படி கொஞ்ச நேரம் இப்படி கொஞ்ச நேரம் மாற்றி படுத்துக்கலாம். மட்டமலாக்க பூரணத்தில் இருக்கணும். பூரணத்தில் இருந்தால் தான் அந்த சக்தியானது நிலை கொண்டு இருக்கும். இப்படி ஜாஸ்தியாக படுக்காதீங்க, அது வந்து காமத்தை தூண்டும். இப்படி படுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஞானத்தை தூண்டும். இது சூரியகலையே ஓடிக்கிட்டு இருக்கும். சந்திரகலை ஓடும்போது தான் போகத்தை நோக்கி அனுப்பும், காமத்தை தூண்டிவிடும். இப்படி படுத்தீங்கன்னா இது வந்து சூரியகலை ஓடிட்டு இருக்கும், உங்களுக்கு வந்து ஞானத்தை உண்டு பண்ணும். அதாவது இது வந்து செஞ்சால் இப்படி நான் சொல்லும்படியே செஞ்சால் தனித்து உட்காந்து செய்யும்போது கவனமாக இருங்கள். அப்படி உங்களுக்கு டயர்டாக இருக்குன்னு சொன்னால் கொஞ்சம் நேரம் மற்றவங்களாக்கு படுத்து முழிச்சிட்டே இருக்கணும், தூங்கிடக்கூடாது. நல்ல தூக்கம் வரும், கண்ணு நிறையா தூக்கம் வரும். அந்த தூக்கத்தை விழிப்புணர்வாக இருந்து அது பண்ணுங்க. தூங்கிட்டேன்னா அது வந்து இதில் போயிடும், சுழியில் போயிடும். நீங்கள் இது மாதிரி இருந்து பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். அந்த மூணு நாடி ஓடி உங்களுக்கு ஒரு நாடியாகி போய் சரசராமத்தை தொடும்போது உங்களுக்கு வந்து அனைத்து காரியமும் தெரியும். அதுதான் வந்து சாவி தான் இது. ஃபஸ்ட்டு சாவி உள்ளே போட்டிருக்கிறோம். அது திருப்பி திறக்கிறதுக்கு வழி சொல்லிகிட்டே வர்றேன். நீங்கள் அது மாதிரி பண்ணிட்டு வாங்க, நல்லா இருக்கும். வீட்டில் நம்ம தாத்தா பாட்டிகள் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, அவங்க நினப்பாக இருக்கணும். நம்ம அப்பா அம்மா கண்ணுக்கு முன்னாடி வச்சுருந்தா அவங்களுக்கு பரிவர்த்தனை செய்யணும், நல்ல முறையாக பார்க்கணும். இது வந்து கிரியா யோகம். இந்த யோகத்தை நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, நல்லா இருக்கும். அதை நீங்கள் வந்து வாசி யோகம் தனியாக செய்ய வேண்டியதில்லை. கிரியா யோகம் செய்யும்போது உங்களுக்கு வாசி ஓட்டம் தானாகவே மேலே ஏறி இறங்கும். அப்போ இறக்குறதுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன், அது மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். இது இல்லைன்னா நீங்கள் ஒரு அர்த்தத்தை சொல்கிறேன், இதை மாதிரி ஏற்றி இறக்கிக்கிட்டே வாங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். ஞானம் வந்து ஒரு கைகூடும், சீக்கிரம் கைகூடும். ரிஷிகளும் சித்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் தான் இப்போ பிறப்பெடுத்து நம்ம இருக்கோம் கலியுகத்தில். கலியுகத்தில் வந்து கிடைப்பது ரொம்ப வீக், சீக்கிரத்துமே கிடைக்கும். இது வந்துட்டு சீக்கிரம் கிடைக்கக்கூடியதான். அதை வந்து சொல்லி கொடுக்குறதுக்கு ஆள் இல்லாமல் நம்மளாம் தவங்கி போயிட்டோம். தவங்கி போய் இப்போ எனக்கு வந்து இருபது வருஷமாக இதை வந்துட்டு நான் செஞ்சுட்டு வர்றேன். என்னோடய உடம்பு இது மாதிரி தான் இருக்குது. இல்லை ஒரு தடகாத்தம் இருக்கிறோம். இப்போ எங்கே போனோம்னாலும் யாருடைய துணை தேவையில்லை, நம்ம பாட்டுக்கு போகலாம் வரலாம். கஷ்டம்ன்றது ஒரு ஒரு பொழுதும் இல்லை. நம்ம பாக்கெட்டில் காசு இல்லாமல் கூட எங்கே வேணால் போகலாம். அந்த காசை பற்றியெல்லாம் சிந்தை இருக்காது. குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு செஞ்சு கொடுத்துட்டு உங்களுடைய வேலையை பார்க்கணும். குடும்பத்தை குடும்பத்தில் இருக்கவங்க ஃபஸ்ட்டு குடும்பத்துக்கு என்னென்ன தேவையோ அனைத்து பொருளும் வாங்கி கொடுத்துட்டு உட்காந்திங்கன்னா உங்களை எழுப்புறதுக்கு ஆள் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த காலத்தில் உங்களுக்கு சித்தியாகும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுக்காக வந்து அவங்களுக்கு வேண்டியது செஞ்சு கொடுங்க. நீங்கள் சைவமாக இருந்து அந்த இதை சைவ முறைப்படி செஞ்சு இந்த வந்து ஜோதியை கிளப்ப பாருங்கள். இந்த நாற்பது வயசுக்கு உட்பட்டு இருக்கவங்கெல்லாம் சீக்கிரம் ஜோதி கிளம்பும். இதை அவங்க வந்துட்டு அப்போ வரும்போது சைவமாக சாப்பிடணும். சைவம் சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும், ஆரோக்கியம் இருக்கும், உடம்பு வலி இருக்காது, பிறண்டு புரண்டு படுக்க வேண்டியதில்லை. அப்போ வாசி ஓடும்போது உங்களுக்கு சில இதுகளெல்லாம் சொல்கிற அனுகுறியெல்லாம் தெரியும். அப்போ வரும்போது உங்களுக்கு வந்துட்டு நல்லாயிருக்கும். மூலாதார சக்கரங்கள் எழும்பி எழும்பும்போது ஒவ்வொரு இதுவும் உங்களுக்கு கண்ணுக்கு தோணும், கனவு மாதிரி தோணும். கண்ணு திறக்க முடியாத அளவுக்கு கனவாக ஓடிட்டு இருக்கும். அதுகெல்லாம் நடக்கும். நடந்து அதுகளெல்லாம் சமாளித்து விழிப்புணர்வோடு இருந்து அதை செய்யணும். குலதெய்வத்தை நினச்சிக்கிறணும், பெரியவங்களை நினச்சிக்கிறணும். குலதெய்வத்தை சொல்லி, ஐயா அம்மா எனக்கு வந்து நீங்கள் முன்னாடி இருந்து எனக்கு காப்பாற்றி கொடுக்கணும், எங்கள் தாத்தா போல் எங்கள் பாட்டியை போல் எங்களுக்கு வந்து எங்கள் குடும்பத்தை கட்டி காப்பாற்றி கொடுக்கணும் அப்படி சொல்லி நினச்சி உட்காந்திங்கன்னா நல்லா இருக்கும். சுத்த சைவமாக இருந்து இது செஞ்சு வாங்க, உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். இதை செஞ்சுட்டு வாங்க, நல்லாயிருக்கும். சிவசிவா சிவசிவா சிவசிவா.